ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம ஜானகி அம்மா வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது இந்த லெட்ரு வேற வச்சுக்கிட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம ஜானகி மாயாவும். அப்பன்னு பார்த்து தனா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ரகுராம் வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. தனா, என்னை மன்னிச்சிருமா. எதுக்குப்பா எதுக்குப்பா என்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்குறீங்க? உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அப்பா வந்து அமைச்சு தராமல் விட்டுட்டேனேம்மா. எனக்கு எவ்வளோ தெரியுமா வந்து மனசுக்கு வந்து அமைதியே இல்லாமல் இருக்குது. அது எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். நான் வந்து மற்றவங்களை நம்பி எல்லாத்தையும் விட்டுட்டேனேம்மா. இதை சரியும் செய்ய முடியாதேம்மா. எவ்வளோ ரூபா செலவு பண்ணாலும் அந்த இழந்த நேரத்தை திருப்பி மீட்டெடுக்க முடியாதே. மற்றவங்கள நான் நம்பி நம்பியே இப்படி கெட்டு போயிட்டேனேம்மா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பா, நான் நிம்மதியாக சந்தோஷமாக தான்ப்பா இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி ரகுராம் மனசை வந்து ஆறுதல் படுத்துறதுக்காக வந்து பேசுகிறாங்க நம்ம தானா. இல்லைம்மா, நீ எப்படி இருக்க ஏது இருக்க நல்லாவே தெரியும். நான் நம்பினேன் ரெண்டு பேரும் எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டாங்க. நான் மாயாவை உனக்கும் மேலே வச்சு பார்த்தேன். அவள் எல்லாத்தையும் பார்த்துப்பா, உனக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவளுக்கு தான் எல்லாமே தெரியும்னு நினச்சிட்டு உனக்கும் மேலே தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குனல்ல, அதனால எனக்கு அவள் ஆப்பு வச்சுட்டா. தூக்கி வளர்த்த பையன் கதிர் ஆரம்பத்துலேருந்து அவன் இது மாதிரி நம்பிக்கை துரோகம் செய்வான் எதிரே பார்க்கல. உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஆகும்னு எதிர்பார்த்தா அவன் பின்பக்கமாக நின்று தாலியை வேற கட்டிட்டான். என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதானா. நீ ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் செய்யுமா. அதுக்கு இந்த அப்பங்காரன் என்றைக்குமே உனக்கு துணையாக தான் நிற்பேன், சரியா? அது என்னவாக இருந்தாலும் சரி, நீ பேட்மிண்டனில் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னு ஆசைப்படுறல, உன்னோட கவனத்தை எல்லாத்தையும் அந்த திசை திருப்பு. நான் வந்து உன்னை போட்டியில் எங்கே கலந்துக்க சொன்னாலும் அந்த ஊருக்கு அந்த நாட்டுக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேம்மா. நீ ஜெயிக்கணுமா, நீ விளாண்டு ஜெயிக்கிறத வந்து ஊரே பார்த்து கை தட்டணுமா. அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. தனா, நீ முயற்சி பண்ணு தனா. இந்த அப்பா உனக்கு என்றைக்குமே வந்து துணையாக நிற்பம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தனா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. வேறு லெவலில் எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தனா, நீ எதுக்கும் வந்து கவலைப்படாத சரியா? சரிப்பா, நான் எதுக்கும் கவலைப்படலப்பா. எனக்கு பின்னாடி ரகுராம் இருக்காங்கன்னு நினச்சி எனக்கு எதுக்குப்பா கவலை வரப்போகுது? எப்படியோ தனாவோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்ற ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு இந்த போட்டியில் கலந்துக்கிட்டால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப நைட் ஆகிடுது. நைட் ஆனோன்னு வந்து அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறதுக்காக வந்து போகிறாங்க நம்ம சிவராமனும் ரகுராமனும். என்றைக்கும் இல்லாத அளவுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல இன்றைக்கி. ஆமாண்ணே, என்னன்னு தெரில, வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது. வீட்டில் எல்லோரும் வந்து ஒவ்வொரு மூலையில் வந்து இருக்காங்க. புதுசாக வந்து கல்யாணம் ஆனவங்க அப்படியா வந்து இருக்காங்க. சண்டையும் சச்சரவுமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது வேறு பிரச்சனையாக இருக்குனேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவராமன் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஐயா பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் செஞ்சாச்சு, நீங்கள் வரணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தோம், ஆரம்பிச்சிடலாமா ஐயா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ ஆரம்பிச்சிடலாம், நானும் வந்து அதுக்காக தானே வந்திருக்கோம், தடபடலாம் வந்து செய்யுங்கிற மாதிரி சொன்னபோது அப்படியே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த நைட் எஃபெக்டில். ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிச்சுட்ருக்காங்க, தனா நீ எப்படி இருந்தாலும் வந்து என்னை தேடி வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு காட்ட போகிறேன், என்ன நீ ஹீரோவாக தானே பார்த்துருக்க, வில்லனாக பார்த்தது இல்லைல்ல, இன்றைக்கி நீ பார்க்க போகிற அப்படின்னு சொல்லும்போது தனா ஏற்கனவே வந்து என் மேலே அன்பாக பாசமாக இருந்தா, ஆனால் இந்த லெட்டரை படித்ததுக்கப்புறம் எப்படி இங்கே வருவாளா, நிச்சயம் அவள் வந்தானா பிரச்சனை இல்லை, அவள் ஒரு வேளை வரலன்னா அடுத்தது அவளுக்கு நம்ம ஆப்பு வச்சிட வேண்டியதுதான், அதனால் கண்டிப்பாக வந்து அவள் வந்து தான் தீருவாங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஜானகி வந்து மாயா வந்து தடுக்கிறாங்க. நீ அவசியம் போய் தான் ஆகணுமா? நான் அவசியம் போகிறத விட அவசரமாக போய் அந்த வீடியோ ஆதாரத்தை நம்ம கையில் வந்து எடுக்கணும், அப்படி எடுத்தால் மட்டும்தான் நமக்கான நிம்மதி கிடைக்கும், இல்லாட்டி நிம்மதி கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுமா, அதுக்காக நீ வந்து அந்த இடத்துக்கு போனால் எனக்கு பயமாக இருக்கே, கதிர் வேற எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பரவாயில்ல, நான் தனா போல் போய் எல்லா ஆதாரத்தையும் வந்து கைப்பற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ வரத்துக்கு தாமதமாச்சுன்னா நான் வந்துடுவேன் அந்த இடத்துக்கு, சரியா அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வர வேணாம் பெரியம்மா, நான் இருந்து பத்திரமா வந்து எப்படி பேசி எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் யார், உங்கள் பொண்ணாச்சே, நான் சூப்பராக வந்து சமாளிச்சிருவேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப ஜாக்கிரதையாக இரு மாயா, எனக்கு நீயும் தான் பொண்ணு. சரி பெரியம்மா, இதை நீங்கள் சொன்னால் தான் உண்டா, இல்லாட்டாலும் நான் உங்கள் பொண்ணு தான் சொல்லிட்டு அப்படியே பாசிட்டிவாக வந்து போயிட்டே இருக்கிறப்ப கார்த்தி வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை இன்னொரு இடத்துலையும் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து எனக்கு சாதகமாக நடந்தால் பரவாயில்ல, சாதகமாக நடக்கலைன்னா எனக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல, அதுக்காக இதை இன்னொரு இடத்துல வந்து காப்பி பண்ணி வைக்கிறாங்க கார்த்தி. ஒரு பக்கம் தனா வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோன்னு வந்து எதுக்காக முக்காடு போட்டுகிட்டே வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே தனா வயசில் வந்து பேசுகிறாங்க. போன வாட்டி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க, என்னை பின்னாடியே தொடர்ந்துக்கிட்டே வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், உன்னை தேடி போன வாட்டி வந்து உன் சித்தப்பன் வந்து இங்கே தான் வந்தான் அப்படின்னு சொல்லி சிவராமனை வந்து அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி எதுவாக இருந்தால் என்ன, இனிமேட்டு நமக்கு நடக்கிறதெல்லாம் நன்மையாக தான் முடியும், நீ உள்ளவா, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இதுதான் உங்கள் அன்பு பாசம் காதலா, இதை நான் உங்ககிட்ட நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே வந்து இதை நான் தற்செயலாக தாம்மா நடந்துச்சு, இதை வந்து பிளான் பண்ணியெல்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து கேவலமாக வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கல சார் அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேச ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல வந்து தனா எனக்கு தேவை வந்து வேற ஒன்று, அதனால் இதை நீயே வச்சுக்கணுன்னே உன் கையாலேயே வந்து தூக்கி எறிஞ்சிடணுன்னே அந்த இடத்துல வந்து தூக்கி எறியலான் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வந்திருக்கிறது மாயாவா இல்லை தனாவா எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஃபோனை வந்து வேணும்னே வந்து கீழே போட்டாங்க. நம்மள்ட்ட தான் வேறு ஒரு காப்பி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வந்து கையில் கொடுக்குற மாதிரி கொடுத்து கீழே போட்டுறாங்க. உடனே வந்து ரெண்டு கையாலேயும் வந்து செல்ஃபோன் எடுக்கலாம்னு சொல்லி குனியிறப்ப முக்காடு வந்து அவுந்து விழுந்துருது. மாயாங்கிறது தெரிஞ்சிச்சு போல இருக்குது. ஆர்வம் ஆர்வமாக வந்து அந்த வீடியோ வந்து நீக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. மாயா நீ தான் வந்திருக்கியா, எனக்கு தெரியாமல் போச்சு, நான் உன் தங்கச்சிக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ வருவேன்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்டா நாயே என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க. கார்த்தியை வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாயாவை வந்து டிஷிம்ஷும் பண்ணிடுறாங்க. பண்ணோன்னு வந்து செல்ஃபோனை வந்து ஒரு மூலையில் வந்து கீழே வந்து போட்டுறாங்க. என்னடா அது ஜானகி அம்மா வந்து யோசிக்கிறாங்க, என்னது இன்னமும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தனா வருவான்னு எதிர்பார்த்தேன், நீயும் அழகாக தான் இருக்க அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து மாயா கிட்ட வரலான் இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்லிட்டாங்க போல இருக்கு எல்லா விஷயத்தையும். ரகுராமும் வந்து அங்கே வந்துடுறாங்க. ரகுராம் வந்தோடனே வந்து எல்லா விஷயமும் வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து தெரிய போகுதா? ஒரு பக்கம் ரகுராமும் வந்து கதவு திறக்கிற மாதிரி தான் எபிசோடை வந்து மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. ரகுராம் ஜானகி வந்து எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோடு வந்து வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.